மகாபெரிவா சரணம். புண்ணிய க்ஷேத்திரங்கள் நிறைய இருக்குது. அந்த ஒவ்வொரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறது எல்லோருடைய ஆவலாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே இந்த முதுமை அப்படிங்கிற வர்றதுக்கு முன்னாடி இந்த புண்ணிய க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் போய் ஒரு தடவை இந்த பகவானுடைய தரிசனம் போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஏன் அப்படின்னா எத்தனையோ மகான்கள் இங்கு வந்து சென்றிருக்கிறார்கள், அவர்களுடைய திருவடிகள் அங்கே பட்டிருக்கின்றன. அதில் ஏதாவது ஒரு துளியில் அவர்களுடைய பாத துளியாக கூட இருந்து நமக்கு அங்கே மோட்சத்தை கொடுக்கக்கூடிய, முக்தியை கொடுக்கக்கூடிய அந்த ஞானத்தை நமக்கு கொடுத்து விடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கம் எல்லார் மனசுல இருக்கும். அப்படி சொல்லக்கூடிய இடம்தான் கயா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கயா அப்படின்னு சொன்ன உடனே இதுக்கும் ஒரு அசுரனுக்கும் தொடர்பு உண்டு அப்படின்னு சொல்றது. ஏன் அப்படின்னா இந்த பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னா கயாசுரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அசுரனால் தான் இந்த க்ஷேத்திரத்திற்கே கயா என்று பெயர் வந்ததுன்னு சொல்லுவாங்க. அசுரன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நினைக்கக்கூடிய அந்த தீய குணங்கள் இருக்கக்கூடியவர்களாக நாம நினைப்போம். அசுரர்களும் நல்லவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? அப்படி இருப்பவர் தான் இந்த கயாசுரன் அப்படின்னு சொல்றது. இப்ப இந்த கயாசுரன் அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு அப்படின்னா என்ன நினைக்கிறாரு, தன்னோட சக்தியை வந்து பெருக்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தவத்துல வர்றாரு. தவம் செய்ய ஆரம்பிச்சோடனே தேவர்களுக்கு என்ன ஒரு பயம் வரும் என்றால், அசுரர்கள் தவம் செய்வார்கள், வரம் பெறுவார்கள், அடுத்தது தேவர்களை அடிமைப்படுத்துவார்கள். இதுதானே தொடர்ந்து நடக்கிறது. அப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சிவன் கிட்ட இந்திரன் வந்து ஒரு ஆலோசனை செய்யும் பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தவம் செய்வதற்கு என்னோட கடமை என்ன அப்படின்னா வரம் கொடுக்கறது தான், அதை என்னால மாற்ற முடியாது, உனக்கு ஏதாச்சும் உதவி தேவைன்னா நீ போய் திருமால் கிட்ட கேட்டுக்கோ அப்படின்னு சொல்றாரு. இப்ப திருமால் கிட்ட போறப்ப அவர் என்ன சொல்றாரு, இந்திரா, அசுரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த சக்தியை தீமை செய்ய தான் பயன்படுத்துவாங்க, நான் போய் அதை நிறுத்த முயற்சிக்கிறேன்னு போனாரு. ஆனா அந்த போன திருமால் என்ன பண்றாரு, அவருடைய தவத்தை பார்த்து இறக்கப்பட்டு உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படிங்கிறாரு. அவர் தவம் பண்ணது என்னமோ சிவபெருமான நினைச்சு தவம் பண்ணாரு. இங்க திருமால் வந்து சொல்லி கேட்ட உடனே என்ன சொல்றாரு அப்படின்னா, சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள், முனிவர்கள், துறவிகள் அப்படி எல்லாரும் இருக்காங்க இல்லையா, அவங்கள விட என்னோட சரீரம் வந்து புனிதமாக இருக்கணும். அப்ப என்னுடைய பாதங்களை யார் தொட்டு வணங்குறாங்களோ அவங்களுடைய பாவங்கள் எல்லாம் நீங்கி அவர்கள் புனிதமடையக்கூடிய இந்த வரத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னா, சரி இதுல ஒன்றும் தப்பு கிடையாது, இது கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருமால் கொடுத்துட்டாரு. இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, எத்தனை பேர் இருக்காங்க பாவம் செய்யாதவ யாராவது இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் பாவம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அதுவும் அசுரர் குலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க நிறைய பண்ணிட்டு தான் இருப்பாங்க. மனிதர்களும் அசுரர்களும் வேறையான்னு பார்த்தா நம்ம குணத்துல வந்து இன்னும் அசுரர்களாகத்தானே இருக்கும். அப்ப முனிவர்கள், அசுரர்கள், மனிதர்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாரும் என்னென்ன பண்ணுமோ பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு கடைசியா வந்து அவரோட பாதத்தை தொட்டுட்டு வணங்கி சொர்க்கம் போயிடுறாங்க. இப்ப என்ன ஆச்சு, சொர்க்கம் வந்து அப்படியே நிரம்பிருச்சு. பாவிகளும் வந்து உள்ள அங்க நிறைய இருக்காங்க. அப்ப பூலோகத்துல என்ன ஆகுது அப்படின்னா நல்ல செயல்கள் யாராச்சும் செய்ய ஆரம்பிப்பாங்களா? கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா இருக்கவே இருக்கு கயா இருக்காரு, அந்த கயாசுரன் பாதத்தை போய் நம்ம தொட்டுக்கலாம், என்ன பாவம் வேணா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாவம் செய்யக்கூடியதாக அதிகமாக மாறிடுது. அப்ப கோயிலுடைய வழிபாடு ரொம்ப குறைஞ்சிருது. அப்ப நரகத்திற்கு யாராச்சும் போறாங்க அப்படின்னா யாருமே கிடையாது. அப்ப யமதர்மனுக்கு என்ன ஆகுது, தனக்குன்னு எந்த ஒரு வேலையும் இல்லாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா போய் பாக்குறாரு. அப்ப நரகம் தேவையில்லை அப்படின்னு ஒரு நிலை வந்துருச்சு அப்படின்னா பூலோகத்துல பிறப்பு இறப்பு சுழற்சியே நின்று போய் விடுமே, நீங்க இதுக்கு ஏதாச்சும் ஒரு தீர்வு சொல்லணும் அப்படின்னு சொன்னவொடனே என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும் அப்படின்னா நம்ம திருமால் கிட்ட தான் போகணும்னு சொன்னவொடனே இவங்க கிட்ட எடுத்து சொல்றார் திருமால்கிட்ட, இத்தனை விஷயங்கள் நடந்திருக்கு, இப்ப மரண பயம் அப்படிங்கிறது பூமியில இல்லாம போயிடுச்சு. ஏன் அப்படின்னா அந்த பயம் இருந்தாதான் ஒருவனை நல்ல வழியில கொண்டு செல்லும். இப்ப நீங்க அந்த நல்ல செயல் தொடரணும்னா நீங்க தான் உதவணும்னு சொன்னவொடனே இப்ப திருமால் திரும்ப போறார். அப்ப அவருக்கு என்ன கயாசுரனுக்கு அப்படின்னா ஒரு பெருமை, வரம் கொடுத்த திருமாலே திரும்ப நம்ம கிட்ட உதவி கேட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னோடனே என்ன உதவி வேணும் அப்படின்னு சொல்றார். அப்ப ஒன்னும் ஆகலப்பா, இந்த மாதிரி உனக்கு ஒரு வரம் கொடுத்தோம், இந்த வரம் கொடுத்ததுனால என்ன ஆச்சு அப்படின்னா தீயவங்க கூட சொர்க்கம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அவங்க செஞ்ச பாவங்களுக்கான தண்டனை யாரை போய் சேரும் அப்படின்னா நம்ம வந்து சேருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்துருச்சு. அதனால அதை போக்கணும், இந்த அனைத்தையும் நல்லதாக மாத்தணும்னு ஒரு வேள்வி நடத்தணும், அதுக்கு ஒரு புனிதமான இடம் வேணும். இப்ப எங்கேயுமே அந்த புனிதமான இடம் எதுவுமே தெரியல, உன்னுடைய உடல் மட்டும்தான் புனிதமானதாக இருக்கு. எனவே உன்னோட உடம்ப தானமா தரணும் அப்படின்னு கேக்குறாரு திரும்ப. என்ன ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அசுரனாக இருந்தாலும் அந்த நிமிடமும் அவர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, உடலை தானம் கொடுக்கறதுக்கு நான் சம்மதிக்கிறேன், அதுக்கு முன்னாடி என்னோட விருப்பத்தை நீங்க நிறைவேற்றணும் அப்படின்னு சொன்னோடனே, இப்போ வேலைக்கு நான் கொடுக்குறேன் இல்லையா என்னோட உடல், இந்த இருக்கக்கூடிய இந்த இடம் கயா அப்படின்னு ஒரு பேர்ல வந்து சிறந்த வழிபாட்டு தலமா இருக்கணும். இங்க அனைத்து தெய்வங்களும் ஒன்னா வந்து இங்க வரக்கூடியவங்களுக்கு அருள் பண்ணணும். அது மட்டும் கிடையாது, திதி தர்ப்பணம் யார் யாரெல்லாம் இங்க செய்யறாங்களோ அவர்களுடைய முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள் தீங்கி அனைவரும் சொர்க்கத்துக்கு போகணும்னு சொல்றாரு. இப்ப இவர் திருமால் என்ன நினைக்கிறார், இறந்ததுக்கு அப்புறம் கூட அவனோட உடல் இருக்கும் இடத்துல வழிபடுவாங்க, சொர்க்கம் போகணும்னு நினைச்சு கேட்கிறாரேன்னு சொல்லிட்டு திருமாலுக்கு அப்படி ஒரு வியப்பான். அப்ப அசுரனின் வேண்டுதலை ஏற்கிறதா திருமால் சரின்னு சொல்லிட்டார். அப்ப கயாசுரன் என்ன பண்றாரு, வடக்கு நோக்கி தலை வைத்து படுக்கிறார், தெற்கு நோக்கி காலை நீட்டி படுக்கிறார். இப்ப உடல் மீது பிரம்மாவின் தலைமையில வேள்வி நடக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அது முடியும் போது அந்த வேள்விக்கு எவ்வளவு வெப்பம் வரும் இல்லையா, அந்த வெப்பத்தை தாங்க முடியாம அசுரன் உடல் வந்து லேசா அசைதான்.
அப்ப திருமால் என்ன பண்றாரா, அவனோட மார்பின் மீது தர்மசீலா அப்படின்னு குறிக்க ஒரு கல்லை வச்சு அந்த உடலை அசைவிஞ்சு செஞ்சிடறாரு. இப்ப வேள்வியும் முடிஞ்சிருச்சுங்க. இப்ப வேள்வி முடிஞ்சதுக்கு அப்புறமா அசுரன் உடல்ல வைக்கப்பட்ட கல்லின் மீது என்ன பண்றாரா, தன்னுடைய கால்கள் இரண்டையும் பதிக்கிறார் திருமால். அந்த உடலை பூமிக்கு அழுத்துறாரு, மண்ணுக்குள் போய் புதைந்தது. அப்ப அந்த உடல் புதைந்த இடம்தான் கயா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சொன்னோம் இல்லையா, இப்படி படுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கயாசுரன் என்ன பண்றாரா, தன்னோட உடலை வந்து பெருசாக்கிக்கிறார். ஏன்னா திருமால் வந்து அப்படி ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு, இது உடல் வந்து பெருசாகி எல்லா இடத்துக்கும் வந்து அது இருக்கணும், பெரிய வேள்வி பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப தலைப்பகுதியை வந்து பீகார்ல இருக்கக்கூடிய கயால வச்சிருக்காரு, வயிற்று பகுதியை ஒடிசால இருக்கிற ஜுஜாப்பூர்ல, கால் பகுதியை வந்து ஆந்திராவில் உள்ள பீட்டாபுரத்துல வைக்கிறார். இப்படி வச்சதுனால தலைப்பகுதியில விஷ்ணு உட்காந்துறாரு, வயிற்று பகுதியில பிரம்மா உட்காந்து வேள்வி செய்கிறார், கால் பகுதியில சிவன் வேள்விகளை செஞ்சு முடிச்சிடுறாங்க. இப்படித்தான் இந்த விஷயங்கள் நடந்தது. அப்ப திருமாலின் திருவடிப்பட்டதால் அவனுடைய உடல் புனிதம் அடைந்தது. இப்ப அவனுக்கு வரம் கொடுத்தபடியே இத்தனையும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கும் நம்ம கயா போனோம் அப்படின்னா நாம் நம்முடைய பாவங்களை தொலைக்கக்கூடிய இடமாக இருக்கே, அங்க என்ன நடந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுட்டு கயாவுக்கு போனோம் அப்படின்னா இன்னும் அந்த இடத்தினுடைய மகத்துவம் தெரிந்து கொண்ட பிறகு அங்கே இருக்கும் பொழுது நம் மனதிலும் முன்னோர்கள் செய்த பாவங்களுக்கு மட்டும் கிடையாது, இனி வரக்கூடிய காலங்களில் நாமும் எந்த ஒரு பாபமும் செய்யாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு நினைவு வர வேண்டும். அப்படி வந்தால்தான் நாம் கயாவிற்கு சென்றதற்கான புண்ணியம் நமக்கு கிடைத்ததாக அர்த்தம். எந்த பாவத்தை மட்டும் தொலைச்சிட்டு வந்தா பத்தாது, இனிமேலும் பாபம் செய்ய மாட்டோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டு வந்தார். இதோ அந்த கயாசுரன் நமக்காக இத்தனையும் செய்தானே, அவனுக்கு ஒரு ஆத்மசாந்தி உண்டாகும். மகாபெரியவா சரணம்.